வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காந்தி ஷில்ப் பஜாருக்கு தான் வந்திருக்கோம். கைவினை பொருட்கள் மற்றும் கைத்தறி துணிகள் கண்காட்சி மற்றும் விற்பனையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதனோட கண்டினியூ தாங்க இது. பார்க்காதவங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த காந்தி ஷில்ப் பஜார் எங்கே இருக்குன்னா கிண்டி கத்திப்பாரா அர்பன் ஸ்கொயரில் தான் அர்பன் ஸ்கொயரில் தான் போட்டிருக்காங்க. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. இது காலையில் பத்து மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இருக்குங்க. என்ட்ரியும் ஃப்ரீ, பார்க்கிங்கும் ஃப்ரீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெட்டு வாழைநாரா?
இந்த வாழை நார் வாழை நார்
பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. வாழைநாருங்க.
கம்மல் இதெல்லாம் வாழை நாரில் செஞ்சது தான் மேடம். ஆ, வாழை நார்.
ஐயோ, ஒரு வளையல் கூட எடுக்க முடியல, இருங்கண்ணா.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ, நீங்களே செஞ்சதா?
நாங்களே செஞ்சது தான், கையில் செஞ்சது.
பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா சல்யூட் அடிக்கணும். இதை பாருங்க, வாழைநார்ல எவ்வளோ அழகழகா வளையல் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வாவ், இந்த கலர்ல எப்படி வரும்? இதெல்லாம் என்னது?
இது இது வந்து மேலே வந்து அந்த இது அது வந்து அப்படியே ரெடிமேடாக லேஸ் மாதிரி இருக்குது.
த்ரெட்டு. த்ரெட்டு.
இது இது நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
ஓ, லேசா? சரி சரி சரி.
இது வந்து அந்த இது ஸ்டோன் ஒட்டி அது மேலே சில்க் த்ரெட் கொடுத்துருக்குறோம்.
ஸ்டோன் வச்சு வாழை நார்ல தான். ஆனால் எல்லாமே இங்க இருக்க பேங்கிள்ஸ்லாம் பாருங்க, வாழை நார்
ஆமாம், வாழைநார். ஆமாம், இது வாழைநார் கூட சில்க் த்ரெட். இது கலருக்காக, டிசைனுக்காக த்ரெட்.
கலருக்காக டிசைனுக்காக சில்க் த்ரெட்டு.
ஆ,
ஓகே, சூப்பரா இருக்கு. இந்த இது ரொம்ப நல்லா இருக்குதோ. இது இது இந்த கலர் எடுங்களேன்.
அது இது இது ஃபுல்லாகவுமே வந்து சில்க் த்ரெட்டு.
எல்லாமே சில்க் த்ரெட்டு தான்.
ம், த்ரெட்டு தான்.
சில்க் த்ரெட்டு பேங்கிள்ஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. அழகழகா இருக்கு பாருங்க.
இது வந்து பனானா ஃபைபர், இது சில்க் த்ரெட்.
இது வந்து பனானா.
ம், ஒயிட் வரும்.
பனானானா ஒயிட்டு தான் வரும். ஒயிட்டு வரும்.
அந்த நூல் நம்ம நாங்கள் இந்த சேர்த்துக்கலாம், கலர் சேர்த்துக்கிறது.
நம்ம சேர்த்துக்கலாம், கூட சேர்த்துக்கலாம். ஓகே மேடம், சூப்பராக இருக்கு.
இது பனானா ஃபைபரில் நாங்கள் கலர் போட்டு கிளிப் பண்ணோம்.
ஆ,
அது கொஞ்சம் கலர் நல்லா டார்க்காக பிடிக்க மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் அதனால சில்க் த்ரெட்டை கலந்து கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ சரி சரி சரி. இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாமே லைட்டாக தான் பிடிக்குது.
லைட்டாக கிளிப்பு பிடிக்குது கலரு.
பரவாயில்ல, வாழை நாரில் இப்போ எல்லாம் நிறைய பண்ணுறாங்க.
எல்லாமே. ஆமாம், குட்டி கிளிப் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு.
கிளிப்பு பாருங்க, குட்டி கிளிப்பு போடலாம்.
ம், இது வந்து ஸ்டோன் ஸ்டோன் வச்சு பண்ணுறோம்.
கம்மல் பாருங்க, ஸ்டோன் வச்சது.
இது வாழைநார்.
வாழைநாரில் கம்மலை பாருங்க, வாழைநாரில் கம்மலை பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே த்ரெட்டு நூலில் தான் ஏதோ பண்ணியிருக்கீங்க போல நினச்சேன்.
இல்லை, இது ஃபுல்லாக வாழைநாரில் செஞ்சுருக்கோம்.
எல்லாமே வாழைநார் தான்.
வாழைநாரில் செஞ்சு நெக்லஸ்லாம் கூட செஞ்சுருந்தோம், அது க போயிடுச்சு.
கை.
இது இது மட்டும் மணி மட்டும் இருக்குது.
ஓ சரி சரி, ஓகேங்க ஓகேங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு பாருங்களேன். ஜிமிக்கி செமையா இருக்குங்க. வாழை நார்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். சொன்னாதாங்க தெரியும் நான் வாழை நார்ல போட்டிருக்கேன்னு.
போட்டிருக்கிறேன். ஆமாம், பார்த்தா தெரியாது.
தூரமா இருந்து பார்த்தா தெரியலைங்க ஒண்ணுமே.
ஆ,
த்ரெட்லாம் இவங்க வந்து மகாபலிபுரத்துல இருந்து வந்து இங்க ஸ்டால் போட்டிருக்காங்கங்க. நிறைய ஸ்டோன்ஸ் வச்சு. ஆனா இது உடஞ்சிடாதுங்க இடிக்கும் பொழுது.
அது உடையாதுங்க. இது ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் எல்லாரும்.
இதுல என்ன நசு பூண்டு நசுக்கலாம்,
பூண்டு, இஞ்சி, மிளகு.
ஒன்றும் ஆகாதா?
ஏங்க அதுதாங்க அந்த அந்த பர்ப அந்த பர்பஸ் தான்.
இல்ல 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 கேக்குறேன் கேக்குறேன், தெரியல தெரியல, அதனால கேக்குறேன்.
இதோ இப்போ நம்ம ஊர் கல் இதோ இருக்கு பாருங்க.
ஆ, அதான் இதுல நம்ம இடிப்போம்.
இது வந்து மார்பிள், இது வந்து மார்பிள் நம்ம யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா. இது மக்ரானாலேருந்து வருது.
ஆமா, எங்க இருந்து வருது?
மக்ரானா ராஜஸ்தான்,
ஓ சரி சரி சரி. ம்,
மக்ரானா ராஜஸ்தான்ல வருது.
Okay okay okay. இது என்னது?
அது கேண்டல் லைட், சின்ன லைட் வச்சு அந்த டிசைன் வீடு ஃபுல்லாக அப்படியே நம்ம வரும்.
இது பண்ணலாம். ஓகே,
இது கழுத்தில் போகிற லாக்கெட்ஸ். கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கையில் பண்ணுறது.
ஸ்டோனுங்க, ஸ்டோன். இது என்னது? மீனா?
ஷீ ஹார்ஸுங்க, கடல் குதிரை.
மீ ஆ சொல்லுவாங்கல்ல, கடற்குதிரை.
எங்கே சார்?
கடற்குதிரை.
அப்படியே ரிட்டன் சார்.
இது பாரு, அதாவது இது சம்மந்தப்பட்டது மியூசிக். பேர்லாம் தெரியலையே. வயலின், மத்தளம், நாதஸ்வரம் எல்லாமே இருக்குது. அழகாக இது செட்டு அப்படியே அழகாக வாங்கி வச்சிடலாம். வீட்டில் வச்சா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீணை, வீணையிலேயே வெரைட்டி. இதெல்லாமே மண்பானை ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. விசில் இது அழகாக இல்லை? லைட்டு போட்ட உடனே இது பாருங்க, இது இந்த மாதிரி இருக்க லைட்டு, லைட்டு போட்ட உடனே இந்த மாதிரி ஆகிடும். சூப்பராக இருக்குது பாருங்க. அதுலேயே மணி மாதிரிலாம் இருக்குது. மினியேச்சர் ஐட்டம்ஸும் இருக்குது. இதெல்லாமே குழந்தைங்க டாய்ஸு, உடையவே உடையாதுங்க. பிரம்புல செஞ்ச பேஸ்கெட்ஸு, அழகான குட்டி குட்டியாக பேஸ்கெட் இருக்கு பாருங்க. அதுலேயே எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காரு, நிறைய டிசைன்லாம் வச்சுருக்காரு பாருங்க. இது பாருங்க, இது ஒரு டிசைன் வச்சுருக்காங்க. இது பாருங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது பாருங்க, க்ளோஸ் பண்ணி. இது என்ன சார், ஜுவல் பாக்ஸா? எப்படி ஓப்பன் பண்ணணும்? ஓ ஓ இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸ் இல்லைங்க, அதனால இப்படி இது நல்லா க்ளோஸ் பண்ணணும்னு. நல்லா இருக்குங்க, நல்லா திக்காக இருக்கு. ஜெய்ரேகான் யூடியூப் சேனல் வரும். இங்கே பாருங்க, இது நல்ல செம்ம இதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. இதுலேயே நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்கு. எல்லாமே பிரம்புல செஞ்சது தான். எல்லாமே லெதர் பேக்,
ஆமாம், பியூர் எல்லாம் ஹேண்ட்மேட் ஐட்டம்.
பியூர் லெதர். என்ன sir, handmade?
Handmade item Pondicherry.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கீங்களா? ஓகே. ஒரு பேக்கை ஃபுல்லாக காட்டலையா? ஏன் எவ்வளோ இதோட விலை? கலராக வச்சிருக்காரு பாருங்க.
நிறைய வேலைப்படுது இல்லை.
ஓ ஓ வேலைப்பாடுகளும் இருக்குது, விலையும் அதிகமாக இருக்குமே.
ஆமாம், கண்டிப்பாக.
எல்லாமே வாயில் தோரணங்கள்.
எப்படி சும்மா அடிக்கணுமா? ஏதாவது சொன்னீங்கல்ல? ஓ இப்படியா? இது வருது, அது என்ன வருது இப்போ? போகி. இங்க பாருங்க, போகி வருது பாருங்க.
தலைப்பாங்க.
டைங் டைங் டைங். அழகழகான இது.
இது தண்டர், இடி இடிக்கும்.
ஆ இது ஆமா தண்டர். லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா தண்டர். இது எல்லாமே லாஸ்ட் டைம் பார்த்தோம் பார்த்தோம் எல்லாமே.
இது ரெயின் ஸ்டிக்கு.
என்னது சார் இது?
ரெயின் ஸ்டிக் அருவியில் தண்ணி ஊற்றுற மாதிரி சவுண்டு வரும் இப்படி பண்ணால்.
மற்ற டைம்ல எதுக்கு இது யூஸ்? வேற இல்ல, சும்மா விளையாட்டுக்காகவா? ஓ சரி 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 சரி. ஆமா சார் ஃப்ளவர் வேஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க கையிலேயே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல் கிளிஞ்சல் அந்த நத்தை அந்த மாதிரி ஐட்டம் அதில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சணல் கயிறு, இந்த மாதிரி ஐட்டத்தை வச்சு அழகாக தோரணம், ஃபுல்லாகவே தோரணம் நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இது எல்லாமே கலர் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது அழகாக ரோஸை நல்லா காய வச்சு அதில் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, ஆஹா இதெல்லாமே அழகாக வீட்டில் மாட்டி வைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
সবাইকে কে বললো? ও তো বললো আমাকে বলে আসো।
என்னது இது? என்ன ப்ராடக்ட்? சணல் கயிறு தானே தமிழில். சணல் கயிறுல பண்ணியிருக்காங்கங்க. சணல் கயிறுல ரொம்ப தின்னான சணல் கயிறுல பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த வெயிட்டே இல்லை, சுத்தமாக வெயிட் இல்லை, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கணேசா பண்ணியிருக்காங்க. இதில் எல்லோ கலர் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒயிட் கலரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிங்க் கலர். இது பாருங்க ஒரிஜினல் colour
Jute doll, jute bag,
ஜூட்டில். இது இது பாருங்க அவுல் அவுல்.
owl.
இது வந்து கணேசா. இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் காற்று அடித்தா விழுந்துரும்ல.
जूट का ये वाला ब्लीच, नेचुरल जूट का ब्लीच करते हैं, ब्लीच। ये वाला कलर, हाँ Colour से गणपति जी, आउल, चिड़िया और डॉल, ये वाला बैग, ये ma'am doll, welcome ma'am doll,
Colours okay. டால் டால் பாருங்க. ஓ டால் எல்லாமே கையால் செஞ்சுருக்காங்க அழகாக. சணல் கயிறை வச்சு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜூட் பேக்கும் பண்ணியிருக்காங்க.
jute bag.
Okay ma'am.
தான் வரும். Showcase model, பூ pooja room items இதெல்லாம் ஷோகே.
Showcase model. ஓ,
இந்த இதில் ஃப்ரண்டில் சீனரியாக போடலாம். இது கீச்சைன்.
ஆனால் எல்லாமே கீ செயின் மாட்டுறது தான்.
இது வேறு. இது வீட்டில் நம்ம தொங்க போட்டுக்கலாம் ஃப்ரண்டில். இது பூஜா ரூமில் வைக்கலாம்.
Okay sir.
இது பூஜா ரூமுக்கு வைக்கலாம். இது கீச்சைன் மாடல். இது ஓம் போட்டு வச்சுருக்கோம்.
ஓ ஓம். ம்.
ஆமாம், இது வந்து பூஜா ரூமில் வைக்கலாம் வைக்கலாம்.
ஓ, தாமரை பூஜா ரூமில் வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
இது ஓம்
ஓம் ஓம் இது பூஜா ரூமில் வைக்கலாம்.
ரூமில் வைக்கலாம்.
ஓகே.
ஃபிஷ்ஷு கூட இது வைக்கலாம். சங்கு சக்கரம்.
ஃபிஷ்ஷு, சங்கு, சக்கரம்.
ஆமாம்,
ஆமாம், சக்கரம், சங்கு இந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம்.
ஆமாம், பூஜா ரூமில்
ஓகே சார். ஃபோன் வச்சுருக்கீங்களா? இந்த ஃபோனா? ஆ, வருவோம் சார்.
எல்லாம் அட்டன் பண்ண
கோவில் கலசங்க, கோவில் சம்மந்தப்பட்ட.
எல்லா இடத்துலையும்
ஓ ஓ.
சார்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லிப்பர் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட ஸ்டால்ஸ் எல்லாமே முடியுதுங்க. இந்த காந்தி ஷில்ப் பஜார் வந்து கிண்டி கத்திபாரா அர்பன் ஸ்கொயரில் தாங்க நடக்குது. ஜனவரி மூணுலேருந்து ஜனவரி பன்னெண்டு வரைக்கும் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்குங்க. என்ட்ரி டிக்கெட் ஃப்ரீ, பார்க்கிங்கும் ஃப்ரீங்க. இந்த காந்தி ஷில்ப் பஜாரை Poompuhar the Tamil Nadu handicraft development தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குங்க. நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வாங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.